அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பொதுக்குழு மீட்டிங். இந்த மீட்டிங்கில் தான் நான் கலந்துட்டு இருந்தேன். தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய பொதுக்குழு மீட்டிங்க்கு நான் எதனா எதற்காக போயிருந்தேன், மீட்டிங்கில் என்னெல்லாம் நடந்தது, தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கும் நாடக கலைஞர்களுக்கும் என்ன சம்பந்தம், தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் மூலியமா நாடக கலைஞர்களுக்கு என்னெல்லாம் பலன் கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி இப்போ நான் உங்களுக்கு ஒரு பதிவா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆஹ் நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாக்கு அடுத்தபடியா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு மேல ஆகுது நான் மெம்பர்ஷிப் ஆகி. அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தென்னிந்திய நடிகர் சங்கத்துல அப்பாவுக்கு அதுல ஒரு நல்ல ஒரு ஈடுபாடு, நம்ம போய் தென்னிந்திய நடிகர் சங்கத்துல சேரணும் அப்படின்னு சொல்லி அப்ப நம்ம ஆரணி ஆரணி சுற்றி உள்ள அவர் ஏஜ்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க அப்போ ஒரு கேங்கா போயிட்டு நிறைய பேரை கூப்பிட்டுருக்காங்க. அப்போ மொத்தமா வந்து ஒரு நாற்பது பேர் அப்பா கூட்டிட்டு போயிட்டு நடிகர் சங்கம் உறுப்பினர் கார்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அதுல தொடரல, ஒரு சிலர் இறந்துட்டு இருந்தாங்க. ஒரு இப்போதைக்கு நம்ம லைன்ல பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பன்னெண்டு கலைஞர்கள் நம்ம தென்னிந்திய நடிகர் சங்கத்துல அப்பா சேர்த்து மெம்பர்ஷிப்பா சேர்த்து விட்டவங்க இருக்காங்க. நான் இந்த முறை போனது ரொம்ப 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 திருப்தியா இருந்துச்சு. அந்த அளவுக்கு சூப்பரா பெரிய பிரம்மாண்டமா காமராஜர் கலையரங்கத்துல நடிகர் சங்கம் மீட்டிங் நடந்தது. அப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா நாசர் ஐயா தான் எல்லாரையுமே வரவேற்பு கொடுத்திருந்தாரு. எல்லார்கிட்டயுமே ஒரே மாதிரி பேசுவாரு. ரொம்ப பழக்கம் இல்லைனாலும் நம்ம போய் பேசும்போது அந்த ஒரு மரியாதை, அந்த ஒரு அவங்க வீட்டு விஷ நம்ம எல்லாரும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம்னா ஒரு சொந்த பந்தத்துல எப்படி கலந்து பேசிப்பாங்களோ அந்த மாதிரி நல்லா பேசுவாங்க. அப்புறம் விஷால் ஐயாவும் சரி, அதுக்கப்புறம் கார்த்திக் சார், கருணா சார், பூச்சி முருகன் சார் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாடக கலைஞர்களை ஒரு நல்ல முறையில வரவேற்பு கொடுத்துருந்தாங்க. நடிகர் சங்கம் மீட்டிங்ல பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஆயிரம் பேர்ல எட்நூறு பேர் கிட்டத்தட்ட நாடக கலைஞர்கள் தான் உள்ள இருந்தாங்க. அதாவது மதுரை, திண்டுக்கல், தேனி, வேலூர் மாவட்டம் அந்த மாதிரி எல்லா மாவட்டத்துல இருக்கக்கூடியவங்களும் ஆஹ் நாடக கலைஞர்கள் தான் அதுக்குள்ள அதிகமா இருக்காங்க. அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்பா ஏஜ் அந்த மாதிரி அப்ப ஸ்டார்டிங்ல நடிகர் சங்கம் உறுப்பினர் சேர்க்க சே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க, அப்ப சேர்ந்தவங்க தான் அவங்க எல்லாம். உள்ள வந்து பாத்தீங்கன்னா மெம்பர்ஷிப் வச்சிருக்கிறவங்க அவங்க நம்பரை வச்சுதான் உள்ள போக முடியும். நம்ம தென்னிந்திய நடிகர் சங்கத்துல உள்ள நம்ம குன்னத்தூர் வி கே வாசுதேவன் அண்ணா தான் அறிமுகமே. அப்பா வந்து அவரை அறிமுகம் பண்ணி உள்ள ஜாயின் பண்ணி விட்டுருக்காரு நடிகர் சங்கத்துல. அவரு இப்ப எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காரு வாசு அண்ணா. எந்த ஒரு நடிகர் சங்கத்தின் மூலியமா ஆஹ் எந்த ஒரு நலனும் நம்மளுடைய நாடக கலைஞர்களுக்கு வந்து சேர்க்கறதுல ஒரு பெரும் பங்கு நம்மளுடைய வி கே வாசுதேவன் அண்ணாக்கு இருக்கு. நடிகர் சங்கத்துல நம்ம இருக்கிறதுனால, ஒரு உறுப்பினரா நீங்க இருக்கிறதுனால என்னக்கா நம்ம நாடக கலைஞர்களுக்கு பலன் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம்.
பாண்டவர் அணி உள்ள வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தீபாவளி பரிசு கரெக்டா வந்து கொடுத்துடுறாங்க. ஒரு வருஷம் கூட தவறுறது இல்லை. இடையில வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷனோட ரிசல்ட் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கும் போது கூட கலைஞர்களுக்காக வந்து சேர வேண்டிய பரிசு பொருள்கள் என்னைக்குமே நின்னதில்லை. அது மாதிரி கரெக்டா கொடுத்து அனுப்பிடுறாங்க. ஆஹ் அது பார்க்கும்போது இங்க நம்ம ஆரணியில அப்பாவோட ஜாயின் பண்ணியிருந்த வயசுல பெரியவங்க எல்லாம் வந்து அது ஒரு மகிழ்ச்சியா ஒரு தாய் வீட்டு செய்தி நம்ம வந்தா போல சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி வந்துரும். இது எல்லாத்த விட எனக்கு ரொம்ப திருப்தி அப்படிங்கறத நான் நினைக்கிறேன் நடிகர் சங்கத்தின் மூலியமா நாங்க அடைஞ்ச பலன் என்ன அப்படின்னு நினைக்கிறேன்னா, ஒரு நாடகம் புடிச்சு அந்த நாடகம் போய் ஒரு ஊர்ல ஆடிட்டு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஒரு தாய் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்கான சமம் அது. அந்த நாடகத்தை ஒரு ஊருக்கு அந்த டேட் பேசி வாங்குறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேனோ அந்த அளவுக்கு அவங்க போய் அதை ஆடிட்டு வந்த பிறகுதான் ஒரு குழந்தைய பெற்று கையில வாங்கும் போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்க. அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா இடையில எவ்வளோ இடையூறுகள் நடக்கும், தேதி மாறலாம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மழையின் காரணமா நிக்கலாம், இல்ல ஊர்ல வேற ஏதாவது இது பிரச்சனையின் காரணமா அங்க நிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒரு நாடகம் ஆடிட்டு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி ஆஹ் அப்படியெல்லாம் மீறி ஆடிட்டாலும் கூட இந்த எலெக்ஷன் நேரத்துல நாடகங்கள் நிறைய தடைப்பட்டு நிற்கும். அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா எங்களால அதுக்கான முயற்சி பண்ணவே முடியாது. இல்ல எலெக்ஷன் டைமு, இந்த இடத்துல பூத் இருக்கு, இங்க நாடகம் ஆடக்கூடாது அப்படிங்கிற சில விதிமுறைகள் இருக்கும்போது எப்படிரா ஐயோ இன்னும் மூணு மாசம் இருக்கே எலெக்ஷனுக்கு, இன்னும் ஒரு மாசம் இருக்கே, கரெக்டா சித்திரை வைகாசியில வந்துருச்சே, நம்ம நாடகம்லாம் எப்படி ஆட முடியும் அப்படிங்கலாம் நாங்க ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்படி இருக்க சூழ்நிலையில நடிகர் சங்கத்தின் மூலியமா இருக்கக்கூடிய தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாரும் ஒன்றிணைந்து ஆஹ் க கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்லயும் சரி, ஆஹ் இடையில நடக்கக்கூடிய தலைவர்கள் எலெக்ஷன்லயும் சரி, எந்த எலெக்ஷன் நடந்தாலும் நாடகம் மேடை நாடகத்துக்கு கலைஞர்களுக்கும் நாடக அதாவது நாடக கலைஞர்கள் தொழில் பாதிக்கப்படக்கூடாது, அதுக்கு ஆஹ் நீங்க சம்மதம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பர்மிஷன் லெட்டர் தேர்தல் கமிஷன் கிட்ட வாங்கிட்டு வருவாங்க. எந்த ஊர்ல கொடுத்தாலும் நாடகம் வேணாம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஆஹ் எங்களுக்கு அந்த முக்கியமான ஒரு அந்த பர்மிஷன் லெட்டர் கூட சொல்லுங்க எங்களுக்கு யார் வாங்கி கொடுக்குறது. அந்த மாதிரி ஒரு தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் மூலியமா நிறைய நாடக கலைஞர்கள் பயனடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு லெட்டர் நான் எல்லா கம்பெனிக்கும் அமுச்சு விட்டுருவேன், பிடிஎஃப் காப்பி. அதை வச்சு எத்தனையோ இந்த ஏழு எட்டு வருஷமா நாங்க நல்லா நிறைய விஷயங்கள் லாக்டவுன் டைம்லயும் எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி எலெக்ஷன் டைம்லயும் பார்த்தீங்கன்னா நாடக கலைஞர்கள் நாடகம் நடத்துறதுக்கான உத்தரவு கொடுத்த அந்த லெட்டர் வச்சு நிறைய நாடகங்கள் நடத்தியிருக்கோம். இது எல்லாத்துக்குமே ஒரு நன்றி கடனா நம்ம போகணும், கலந்துக்கணும், அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் நான் போயிருந்தேன். ஆசரையாவும் நம்ம கார்த்திக் சார், விஷால் சார் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சென்னையிலே இருக்கக்கூடிய சினிமா துறையை சேர்ந்த கலைஞர்களை விட வெளிய ஊர்கள்ல இருந்து வரக்கூடிய நாடக கலைஞர்களோட எண்ணிக்கை தான் இன்னைக்கு இந்த இடத்துல அதிகமா இருக்கு. அதனால நாடக கலைஞர்கள் எல்லாருக்குமே ஒரு பாராட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கலைஞர்கள் இவ்வளோ அழகா ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருக்கிறது சந்தோஷமா இருக்கு. நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கலைஞர்களின் சார்பாகவும் கலை ரசிகர்களின் சார்பாகவும் நம்ம தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு நன்றியை தெரிவிச்சுட்டு வரதான் அங்க போயிருந்தேன். இப்ப வரக்கூடிய எலெக்ஷன்ல, இப்ப வரக்கூடிய தேர்தல்லையும் பாத்தீங்கன்னா ஆஹ் நாடக கலைஞர்களின் தொழில் எந்த வகையிலும் பாதிக்காத வண்ணம் கண்டிப்பாக உங்களுக்கு தேர்தல் கமிஷன்ல இருந்து பர்மிஷன் லெட்டர், நாடகம் நடத்துறதுக்கான பர்மிஷன் லெட்டர் கண்டிப்பா வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை கேட்கும் போது இன்னும் சந்தோஷமா இருந்தது. ஆஹ் நாடக கம்பெனி தொழில் பாதிக்காம நடிகர் சங்கத்தின் மூலியமா நமக்கு ஒரு உதவி கிடைக்குது அப்படிங்கும் போது அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் தலைவர் மற்றும் செயலாளர் மற்றும் பொருளாளர் மற்றும் அனைவருக்குமே நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்தின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஹ் முக்கியமா எங்களுடைய வாசு அண்ணா, குன்னத்தூரை சேர்ந்த வி கே வாசுதேவன் அண்ணா அவர்களுக்கும் நம் சிவா அம்மு கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, வணக்கம்.